புதினம் தெரியுமோ புதினம் தெரியுமோ? உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பழம் இருக்க சுளை விழுங்குறவைக்கு குளம் இருக்க களவெடுக்கிறது கஷ்டமில்லைத்தானே. அண்டைக்கு மன்னாரில நாற்பத்தி ரெண்டு குளங்களை திருத்தினது என்று பொய் ரிப்போர்ட் கொடுத்து காசடிச்சவை பற்றி பச்சி சொன்னதல்லோ. தங்கட குட்டுகளெல்லாம் பச்சி போட்டு உடைச்சிட்டுதே என்று இந்த இன்ஜினியர்மார் எல்லாரும் இஞ்சி திண்ட குரங்கு மாதிரி முகச்சுளிப்போட உத மறைக்கிறதுக்கு என்ன வழி என்று யோசிக்கணுமா? ஆனால் அவை என்னதான் யோசிச்சாலும் எல்லாம் கைமீறி போட்டுது. அந்த தகவல் போக வேண்டிய இடங்களுக்கு போய் விசாரணைகளும் அமளியா நடக்குதாம். இப்படி விசாரணைகளில் என்ன மாதிரி இவை திருத்தாத குளத்தை திருத்தினது என்று ஏமாத்தி காசடிச்சவை என்ற தகவல்களும் ஆதாரங்களோட கிடைச்சிருக்கா. இந்த இன்ஜினியர்மார் முதலில எந்தெந்த குளத்தில தாங்கள் கையை வச்சா சோழி வராது என்று சின்னதா ஒரு வேவு பாப்பினமா. பெரும்பாலும் அந்த குளங்களை பாவிக்கிற கமக்கார அமைப்புகள் தான் எங்கட குளம் திருத்துப்படையில என்று போர்க்கொடி தூக்குறவ. அதால தங்களுக்கு சாதகமான ஆக்கள் நிர்வாகத்தில் இருக்கிற கமக்கார அமைப்புகளுக்கு கீழே என்னென்ன குளங்கள் இருக்கோ அதுகளைத்தான் உவையல் செலக்ட் பண்ணி ஏன் இந்த குளத்தை திருத்தோணும், திருத்தினால் என்னென்ன லாபம் என்ற சாத்திய கூற்று அறிக்கைகளோட எவ்வளவு காசு முடியும் என்ற பட்ஜெட்டையும் சேர்த்து ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மேலிடத்துக்கு அனுப்புவினோம். அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு கட்டாயம் இந்த குளத்தை திருத்தத்தான் வேணும் என்று அரசாங்கமும் உடனேயே ஓமண்டு தலையாட்டும். பிறகு இவை என்ன செய்வினம் என்றால் அந்த குளங்களை திருத்துற வேலையின்ற ஒப்பந்தத்தை தங்கள சொல்லுக்கு கேட்கிற ஆட்கள் இருக்கிற கமக்கார அமைப்புகளுக்கு கொடுப்பினமா. அவையும் அந்த வேலை செய்து முடிச்ச மாதிரி கணக்கெல்லாம் காட்டுவினம். அதை தாங்கள் மேற்பார்வை செய்து எல்லாம் கிளீனா செய்து முடிச்சிட்டினம் என்று இன்ஜினியர்மார் மேலிடத்துக்கு ரிப்போர்ட் அனுப்புவினம். இன்ஜினியர்மார் சொன்னால் அதுக்கு மிஞ்சி யாருக்கும் டவுட் வருமோ? அதால உடனேயே குளத்தின் திருத்த வேலைக்குரிய செக் அந்த வேலையை பாரமெடுத்த கமக்கார அமைப்புக்கு போகும். அங்க நிர்வாகத்தில் இருக்கிறவை தங்களுக்கும் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு மிச்சத்தை எல்லாம் இன்ஜினியருக்கு கொடுத்து விடுவின. அப்படி சில கமக்கார அமைப்புகள் இன்ஜினியர்மாருக்கு கொடுத்த செக்கின்ற அடிக்கட்டைகள் இப்ப மாட்டுப்பட்டிருக்கா. அதையெல்லாம் வச்சுத்தான் விசாரணை குழு கிடுக்குப்பிடி போட்டிருக்கு. பாப்போம், இதுல இன்ஜினியர்மார் மட்டுமில்லாமல் இன்னும் பெரிய முதலையாலும் மாட்டுப்பட போயினவண்டு சொல்லப்படுது.
பிடிபடைக்க எல்லாம் பார்க்கத்தானே போறிய கண்டியலே. <laughs>